சாதி வந்து எவனாலையும் அழிக்க முடியாது. அதே வருஷத்துக்கு ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. பெத்து வளர்த்த தாய்களை காதல் பண்ணுங்கப்பா. சாதிங்கிறது அரசியல். vanakkamda mapla, தேனியிலிருந்து யாத்தாடி மாப்பிள்ளை கேட்டிருந்தாரு, கமாண்டு போட்டிருந்தாப்புல. என்ன சொல்லியிருந்தாப்புலன்னா, மாமா திருநெல்வேலியில் நடந்த சம்பவத்தை பற்றி ஒன்றுமே பேசுகிறையே மாமான்னு. என்னத்தை பேச சொல்கிற? அதே வருஷத்துக்கு ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இந்தா உயிர் போச்சு, உயிர் போய் வீடியோவில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் உயிர் வந்துருமா? ஏப்பா உன்னை பெத்து வளர்த்த தாய்களை காதல் பண்ணுங்கப்பா. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? உன்னை ஒன்றாவதுலேருந்து டிகிரி வரையும் உன்னை படிக்க வச்சு ஆளாக்கி பிள்ளைய ப வச்ச பிறகு உனக்கு நீ காதல் பண்ணு. அது அம்மா அப்பாவோட சம்மதத்தோட பண்ணு. ஏன் உன்னைய படிக்க வச்ச ஆண்களும் சரி பெண்களும் சரி, உன்னை படிக்க வச்ச தாயார் உனக்கு நல்லது செய்ய மாட்டாங்களா? இவ்வளோ தூரம் உன்னை பத்திரம் பண்ணி வளர்த்தவங்களுக்கு. இன்னொருத்தன் கேட்டிருந்தான் சாதி வெறியன். எப்பா சாதி வந்து எவனாலையும் அழிக்க முடியாது, சாதியை அழிக்கவே முடியாது. அது அரசியல். நல்லா கேட்டுக்கணும். சாதிங்கிறது அரசியல். சாதி இல்லைன்னா அரசியல் இல்லை. அது தெரியுமா? என்னடா இப்படி சொல்றியான்னு கேட்காத. போன உடனே கவர்மெண்ட் ஸ்கூலில் அவன் கேட்குற கேள்வி ஒன்றாவதுல பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்கும் போதே கேட்டுறியான், என்னன்னா நீ என்ன சாதி அப்படின்னு. எங்கே சாதியை கொண்டு வரையான்? கவர்மெண்டே கொண்டு வருது சாதியை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னுமா சாதி பார்க்குறேன்னு கேட்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் நூறு ஆண்டுகளாக இருந்தாலும் சாதி பார்ப்பான். என் பிள்ளைகளை நான் வளர்க்குறது எப்படின்னு தெரியுமா? பெற்றோர்கள் சொல்லணும், சாதி மதம் பார்க்காம பாப்ப பழகுங்கன்னு. அதுதான் பழகு, பெண்களோட பழகு, அக்கா தங்கச்சியாக பழகு. உன்னை வளர்த்து பெத்த தாய்களுக்கு தான் போயிட்ட வகுறு எரிஞ்சு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு சொல்கிற? இன்னைக்கு நாடு அப்படி இருக்கு. யார் யாரோ பேசுவாங்க அரசியல், அவன் பேசுவான் இவன் பேசுவான், அந்த கம்யூனிட்டி பேசுவான் இந்த கம்யூனிட்டி பேசுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளையை இழந்ததே நம்ம வருத்தம், பிள்ளைய இழந்ததே வருத்தம். அவங்கவுங்க நான் என்ன சொல்ல வேணும்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிவிடுவையா, சாதி ஒழியாது. ஏன்னா கவர்மெண்ட்டு சாதி, சாதிங்கிறதே கவர்மெண்ட்டு. அது இருந்து அது இருந்தாத்தே அரசியல் பண்ண முடியும். ஏன்னா இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாரா யார் வேணா இருக்கட்டும், எந்த கட்சிக்காரனாக இருக்கட்டும், அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அந்த சாதிகளையே ஒழிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து சாதி சர்டிஃபிகேட்டை எடுங்க. பாருங்கள், வெளிநாட்டிலலாம் பாருங்கள், சாதியாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்கேயுமே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி. என்ன சாதி அப்படின்னு அவன் சின்ன குழந்தையிலேயே பதிஞ்சிருக்கேன். பிள்ளைகளை அனுப்புகிற போது சொல்கிறாங்க வீட்டில் பெற்றோர்கள், எப்பா நம்ம வந்து இந்த சாதி, அவன்கிட்ட பார்த்து பழகு. இப்படி பிள்ளை பச்சை பிள்ளைகிட்டே குத்தி குத்தி காமிச்சதுனால அன்னைக்கு ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு நண்பனாக பழக முடியல, ஒரு ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சியாக பழக முடியல. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் லவ் பண்ணும்போது சொல்கிற வார்த்தை என்னன்னு தெரியுமா? இவங்க தங்கச்சின்னு பழகுறியான், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு லவ்வாக மாறிடுது. இது சில பேர்.
வாழ்க்கையில் பெற்றோர்களை பாருங்கள். பெற்றோர்களே அவங்களுக்கு உன்னை வளர்க்க தெரிஞ்சவங்களுக்கு உனக்கு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். நல்ல பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையை கட்டி வைக்க முடியும். அவங்கள மனசை வேதனை பண்ணாங்க. இன்னைக்கு இந்த பல இந்த இது இந்த தம்பி இறந்தது எனக்கு ரொம்ப வருத்தம். இது மாதிரி இன்னும் நாடு திருந்தாமல் இருக்கேன்னு ஒரு வருத்தம். இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் வல்லரசாக போகுது, வல்லரசாக போகுது ஆகாது. அவன் சாதனை பண்ணுவேன் செத்துக்கிட்டே தான் இருக்கான். அந்த மாதிரி ஆகி போச்சு. மன கவலை. அவங்க அவங்க சமுதாயத்தை பத்திரம் பண்ணி பார்த்துக்கங்க, அவ்வளோதான்.